ஆடு வளர்ப்பு மூலம் பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகாவை சேர்ந்த வேளாண்மையாளர் எஸ். கருப்பையா அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் வந்து விவசாயம் குடும்பத்தை சார்ந்தவன். விவசாயத்தை சார்ந்து ஆட்டுப்பண்ணை வச்சுருக்கிறேன். எனது வந்து என்னுடைய ஆடு வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி ஆடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து வருஷமாக வந்து இந்த ஆட்டுப்பண்ணை வந்து நான் ரன் பண்ணுறேன். விவசாயத்தை சார்ந்து விவசாயம் பண்ணும்போது மீதி நேரத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இருக்கிறதுக்காக அதை சார்ந்து நம்ம வந்து ஆடு மாடு கோழி வளர்த்தோம்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துறதுக்காக விவசாயத்தை சார்ந்து இந்த ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேரத்தை குறை குறைக்கணுங்கிறதுக்காக வந்து பரணி மேலே ஆடு வளர்க்குறோம். பரணி மேலே ஆடு வளர்ப்பதனால வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு வரும் நோயிலிருந்து தாக்கிறதுக்காக இந்த பரணி போட்டு வளர்க்குறோம். வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம வந்து இந்த ஆட்டினுடைய கழிவை வந்து கீழே இறங்கினோடனே அள்ளிடுவோம். இதுக்கு நம்ம தீவனம் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வயல்லே வந்து நம்ம வந்து தீவனம் வச்சுருக்கிறோம். அதில் வந்து என்னென்ன தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நேப்பியர் வச்சுருக்கிறோம், சூப்பியர் நேப்பியர்னு சொல்லிட்டு தாய்லாந்து ரகம். அதுக்கப்புறம் அகத்தி, சவுண்டல், வேலி மசாலா. அப்புறம் மர வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முருங்கை வச்சுருக்கிறோம், வேப்ப மரம் இருக்குது, அப்புறம் நொணாத்தலை. இது மாதிரி மக மர வகைகள் தவைகள் அதிகமாக வந்து இந்த ஆடுகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். எதுக்காக மேக்ஸிமம் நாங்கள் வந்து தலைச்சேரியை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்னா, தலைச்சேரியில் வந்து பால் வந்து அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. குட்டிகளுக்கு தேவையான பால் வந்து சரியான அளவு இருக்கும். அதுக்காகவே இந்த தலைச்சேரியை சூஸ் பண்ணி நம்ம வந்து வளர்க்குறோம். சப்போஸ் பால் அதிகமாகிடுச்சுன்னா, இப்போ பத்து ஆடு நம்ம ஒரு பண்ணையில் வச்சுருக்கிறோம், பத்து ஆடும் குட்டி போட்டுருச்சுன்னா பால் அதிகமாக இருந்ததுன்னா குட்டி குடித்தது போக மீதி இருந்ததுன்னா அந்த பாலை வந்து நம்ம வந்து க கறந்தாகணும். அப்படி பால் கறக்காமல் இருந்தோம்னா என்ன ஆகும்னா மடி கட்ட ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு ஜ இது பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக நார்மலான பால் குட்டிக்கு தேவையான அளவு இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த தலைச்சேரியை மெயினாக சூஸ் பண்ணி நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு அடர் தீவனம்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலையில் ஒரு நேரம் கொடுப்போம். பருத்தி கொட்டை புண்ணாக்கு, உளுத்தம் போட்டு, அதுக்கப்புறம் நம்ம வயலில் கடலை போட்டு எடுக்கிற அந்த கடலை புண்ணாக்கு. வெளியில் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பருத்தி கொட்டையும் உளுத்தம் போட்டும் தான் வாங்குவோம். பருத்தி கொட்டை புண்ணாக்கும் உளுத்தம் போட்டும் தான் வாங்குவோம். கடலை நம்ம வீட்டுக்கு எண்ணெய்க்கு செக்காடும் பொழுது நம்ம அதிலேருந்து அந்த உளுந்து அந்த கடலையினுடைய எண்ணெய் ஆட்டினதுக்கப்புறம் வர அந்த புண்ணாக்கு எடுத்து நாங்கள் வந்து இந்த ஆடுகளுக்கு பயன்படுத்துவோம். மீதி எந்த செலவும் கிடையாது ஆடுகளுக்கு. இதை நாங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு ஐந்து வருஷமாக பண்ணிட்டு வரதுனால எங்களுக்கு வந்து இது ரொம்ப லாபகரமாக இருக்குது. மற்ற ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தோம்னா உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும். அதாவது பால் பற்றாக்குறை பிரச்சனையும் வரும். மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு ரக ஆடுகளை நீங்கள் அதிகமாக வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா அதிக விலைக்கு கொடுத்து நீங்கள் வாங்கி வளர்க்கும் போது அந்த ரேட்டுக்கு நீங்கள் விற்கணும்னு நினச்சின்னா கூட விற்க முடியாது. இது நார்மலான ரேட்டு. நம்ம தமிழகத்தில் நிறையா இடங்கள்ல இந்த ஆடுகளை வந்து வளர்க்குறாங்க. இந்த ஆடு வளர்க்குறதுக்கான நிறையா பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து கொடுக்குது. அதில் சார்ந்து நம்ம ரோவர் கேவிகேவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசாங்கத்தில் இணைஞ்சு ரோவர் கேவிகே வந்து நடத்துது. அதுக்கு எப்படி ஆடு வளர்க்கணுங்கிற பயிற்சியை வந்து கொடுத்து அவங்க வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பயிற்சி நிலையம் வச்சுருக்கிறாங்க அந்தந்த ஏரியாவில். அவங்களும் நிறையா வந்து விழிப்புணர்வை கொடுக்குறாங்க. விவசாயிகள் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துறதுக்காக ஆடு மாடு கோழி வளர்க்குறது, அது மாதிரியான மற்றபடி வேறு ஏதாவது இன்னும் தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னா நிறையா திட்டங்கள் இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டீங்கன்னா நிறையா திட்டங்கள் இருக்குது. அதுமாரி அதுக்குண்டான பயிற்சியை அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து உதவி பண்ணுது. நான் வந்து இந்த ஆடு வளர்ப்பு திட்டத்தை வந்து ஏன் எடுத்து இதை வந்து நான் வளர்க்குறேன், என்னோடய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தணும்னா, நம்ம விவசாயம் பண்ணுறோம், விவசாயத்துலேருந்து வர கழிவுகளை அதை வேஸ்டேஜ் இல்லாமல் அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தும் போது அதுலேருந்து வரணும் நமக்கு வந்து வருமானம் வரணும். ரொட்டீனாக ஒரு சைக்கிள் மாதிரி வரணுங்கிறதுக்காக இந்த ஆடு வளர்ப்பு தொழிலாக நான் வந்து தேர்ந்தெடுத்து பண்ணுறேன். அதிகமாக இதில் என்னுடைய உழைப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வர தீவனம் போடுவோம். கடலை கொடி எடுத்து வயலில் போட்டு வச்சுக்குவோம், கடலை போட்டு அதை காலையில் போட்டோம்னா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிடும். மதியானம் ஒரு ஒன் ஹவர் பசுந்தீவனம் வயலில் இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு நாற்பது ஆடு முப்பது ஆடு இருக்குன்னா ஒரு ஒரு ஏக்கர் பசுந்தீவனம் வச்சுருப்போம். அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அதிகபட்சம். என்னுடைய இதனுடைய நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு காலையில் ஒரு ஒரு மணி நேரம், மதியானம் ஒரு ஒரு மணி நேரம், ஈவினிங்கு பாலை வந்து குட்டிகளுக்கு திறந்து விட்டு பால் சப்படிச்சிட்டு மறுபடியும் கொண்டு பா குட்டிகளை தனியாக வந்து அடைச்சி வச்சுருவோம். ஒரு மூணு மாதத்துக்கு தனியாக அடைச்சி வச்சுருப்போம். மேக்ஸிமம் அதாவது பெட்டை ஆடு தனியாக இருக்கும், கெடா தனியாக இருக்கும், பால் குட்டிங்க தனியாக இருக்கும். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் அது அதனுடைய வயசு வாரியாக நாங்கள் தனித்தனியாக பிரித்து தான் அதுங்களுக்கு தீனி வந்து மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணுவோம். இல்லைன்னா கும்பலாக ஒரே இதாக வச்சு நம்ம தீனி கொடுத்தோம்னா பெரிய ஆடுங்க அதிகமாக சாப்பிடும், சின்ன ஆடுங்க அதிகமாக சாப்பிட விட அது இடிச்சுக்கிட்டு போகும். அதனால் என்ன ஆகும், அந்த சின்ன ஆடுனுடைய வளர்ச்சி குறைய குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு வருமானம் குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய தீவனம் எல்லா ஆடுகளும் சாப்பிடணுன்னா நம்ம ஆடுகளை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது. மார்க்கெட்டிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் மற்ற ஆடுகளை வளர்த்திங்கன்னா வந்து இப்போ வெள்ளாடுகளை விட்டுட்டு நீங்கள் மாலாடுங்க அந்தமாரி ஆடுகளை வளர்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா மாலாடுகளை வந்து வாங்குறதுக்கு அதிகமாக வந்து வந்து மக்கள் விரும்பி வர மாட்டாங்க. நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வ விரும்புகிறது சாப்பிட்றதுக்கு வந்து வெள்ளாடுகளை தான் தேர்வு பண்ணுவாங்க. மாலாடுகளை வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஃபங்க்ஷனுங்களுக்கு பெரிய பெரிய வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிக்கு நடத்துறதுக்கு அதிகமான கறிகள் தேவைன்னா தான் மாலாட்டை நோக்கி போவாங்க. அப்போ நீங்கள் மாலாடுகளை வளர்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து மக்கள்கிட்டயோ இல்லை மற்ற ஆளுங்கள்கிட்ட விற்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரியை நோக்கி போகணும். அப்போ வியாபாரியை நோக்கி போகும்போது மாலாடுகளை விற்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டு தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் எடுத்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஊர்லேயே உங்கள் தெருவுலேயே உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கள மக்களே வந்து இந்த வெள்ளாடுகளை அதிகமாக விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க கறி. அதனால் லோக்கலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறி என்ன விலை விற்கிதோ அதில் பாதி ரேட்டுக்கே நீங்கள் உயிரடையாகவே லைவாகவே கொடுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ எங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பெரம்பலூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து கறி வந்து இன்றைக்கி தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா போகுதுன்னா நாங்கள் ஆயிரரூவா ரேட்டாக மென்ஷன் பண்ணி அப்படியே லைவாக உயிரடையாக போட்டு ஐநூறுரூவான்னு கொடுத்துருவோம் லைவ் எடையாக. அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு விற்கிறதுக்கான ஒரு தட்டுப்பாடு வரவே வராது எங்களுக்கு. குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு நாங்கள் ரெண்டு ஆடு மூணு ஆடு கெடா குட்டி வந்து அஞ்சு மாதம் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது மூணு கிலோ வெயிட் ஏறும். அஞ்சு மாதத்தில் ஐமூணு பதினஞ்சு கிலோ வந்துடும் சராசரியாக. அப்படிங்கும்போது நாங்கள் ஆடு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து மொத்தமாக டோட்டலாக கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் நாங்கள் ஆட்டை வளர்க்க மாட்டோம். எங்களுடைய தேவைகள் இருக்க போது வந்து கேட்பாங்க. ஏன்னா நாங்கள் ஆடு வச்சுருக்கிறத பக்கத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தெரிய வந்துடும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே தெரிய வந்துடும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆடுகளுக்கு ஃபங்க்ஷனுக்கு கறியை தேவைக்கு நம்மள்கிட்ட வந்து கேட்பாங்க. அதனால் வியாபாரியை நோக்கி விற்கணுங்கிற அவசியம் இல்லை. மக்கள்கிட்டயே நீங்கள் கறி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போதோ அந்த ரேட்டை பேஸ் பண்ணி பாதி விலை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், உயிர் எடையாகவே போட்டு கொடுத்துடலாம், வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு அதுவே லாபகரமாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் கொண்டு போய் தான் இந்த ஆட்டை விற்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கறியை பொறுத்த வரைக்கும் விலை ஏறியே தான் போகுது. சனி ஞாயிறில் நீங்கள் போய் கறி கடையில் போய் நின்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம். நகை கடையில் எப்படி கூட்டம், ஜவுளி கடையில் எப்படி கூட்டம் இருக்குது, அதேமாதிரி சனி ஞாயிறில் கறி கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக தான் ஆகிட்டே இருக்குது. இருக்க இருக்க கறியினுடைய விலை ஏறிட்டே தான் இருந்த போது தான் இறங்குறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் ஆடு வாங்கி தாராளமாக வளர்க்கலாம். ஒரு ஆடு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரரூபா கிடைக்கும் தாயாடு. நீங்கள் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கலாம். உங்களுடைய முதல்ல நீங்கள் ஆட்டு பண்ண ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக ஒரு நாலு ஆடு அஞ்சு ஆடு வாங்கி வளர்க்க ஆரம்பிங்க. உங்கள் வளர்க்கும் போது உங்களுக்கு எப்படி அதை தொழில்நுட்பம் தெரியுது, வளர்க்க முடியுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட்டை பெருக்கிக்கலாம். அதுதான் உங்களுக்கு ஆடு வளர்க்கிறதுக்கான ஒரு சிறந்த முன்னேற்றமாக இருக்குன்னு நான் என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் எஸ் கருப்பையா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று நான்கு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.